Hello friends, welcome to my channel. Mullangi sambar, பொரியல், கூட்டுன்னு நிறைய டைம் செஞ்சுருப்போம். ஒரு டைம் இப்படி பூண்டு மணத்தோட மணக்க மணக்க சுவையான mullangi பூண்டு மசாலா செஞ்சு பாருங்கள். சுவையும் அட்டகாசமாக இருக்குங்க. சாதத்தோட சப்பாத்தி பூரி கூட சாப்பிட்றதுக்குலாம் அருமையாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு உரல் எடுத்திருக்கேங்க. அதில் பெரிய பல்லு பூண்டா ஒரு 6 பல்லு பூண்டு சேர்த்துருக்குறேன். இது கூடவே ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். கூட மீடியம் சைஸ் பட்டை துண்டு, சின்ன துண்டு ஒன்று சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கணும். நீங்கள் இந்த மாதிரி உரலி இடிச்சும் எடுத்துக்கலாம். இல்லை மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம பல்ஸ் மோடில் கொரகொரன்னு அடிச்சு எடுத்துக்கலாம். அங்கங்கே அந்த பூண்டும் சோம்பும் தட்டுப்படணும், அந்த அளவுக்கு இடிச்சு எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி அங்கங்கே இந்த பூண்டு சோம்பு தட்டுப்படுற மாதிரி இடிச்சு எடுத்துக்கணும். நீங்கள் மிக்சர் ஜாரில் அடித்தாலும் சரி, இந்த உரலை இடித்தாலும் இந்த மாதிரி பூண்டும் சோம்பும் தட்டுப்படுற மாதிரி இடிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை ஓரமாக எடுத்து வச்சுருவோம். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுங்க. அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க, நல்லா சுவையாக இருக்கும். நீங்கள் சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம். கூடவே 2 இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா வெங்காயம் நம்ம நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்திருக்குங்க. இந்த டைமில் இது கூட நம்ம இடித்து வச்சுருந்த பூண்டு, சோம்பு, பட்டை விழுது சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடிப்பிடிக்கும், அதனால ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு இந்த பூண்டோடையும் சோம்போட பச்சை வாசனை போயிடணும். நல்லா வறுப்பட்ட மணம் வரணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கப்புறமா இந்த பூண்டோட பச்சை மணம் மாதிரி நல்லா வறுப்பட்ட மணம் வரும். இந்த டைமில் இது கூட காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் பச்சை மிளகாய் இப்படி பொடியாக கட் பண்ணியும் சேர்க்கலாம், இல்லைனா பூண்டு சோம்பு இடிக்கும் போது அந்த பச்சை மிளகாய் சேர்த்து இடிச்சும் சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை மிளகாய் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கப்புறமா இது கூட ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. லைட்டாக புளிப்பான தக்காளியை சேர்த்துக்கோங்க, நல்லா சுவையாக இருக்கும். இந்த தக்காளி நல்லா கொலையாக வதங்கி வரணுங்க, அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து தக்காளி இந்த மாதிரி நல்லா கொலையாக வதங்கி வந்திருக்கும். இது நல்லா மசிச்சு வச்சு எடுத்துக்கலாங்க. நீங்கள் தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம், இல்லை நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அரைச்சி விழுதாவும் சேர்த்துக்கலாம். தக்காளி இந்த மாதிரி நல்லா கொலையாக வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு 1/4 கிலோ அளவுக்கு mullangi எடுத்து இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது கூட சேர்த்துக்கலாம். mullangi உங்கள் விருப்பத்தை தகுந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கலாம். பொடி பொடியாகவும் கட் பண்ணிக்கலாம், ரவுண்டாகவும் கட் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி க்யூப்ஸாகவும் கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ண mullangi எல்லாத்தையும் இது கூட சேர்த்துட்டு இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த பூண்டு மசாலாவுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இது கூட 2லேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கிறேன். இது கூடவே காரத்துக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் சாம்பார் மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள் எது வேணால் சேர்த்துக்கலாம்.
ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், கூடவே ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. கரம் மசாலா உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு அந்த கரம் மசாலா ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. நம்ம சேர்த்துன மசாலா எல்லாமே இந்த முள்ளங்கியோட நல்லா கலந்துடணும். அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்ததுக்கப்புறமா தண்ணி அதிகமாக சேர்த்துடக்கூடாதுங்க. mullangi வேகும்போது கொஞ்சம் தண்ணி விடும். அதனால் நான் காமிச்சிருக்க மாதிரி லைட்டாக தெளித்து விட்டு எடுத்துக்கலாம். 2 கைப்பிடி அளவுக்கு தண்ணி மட்டும் லைட்டாக தெளித்து விட்டுக்கலாம். நம்ம தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டோம்னா கொல கொலன்னு ஆகிடும். நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு நல்லா சுவையாக இருக்காது. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வள வளன்னு இருக்கும். அதனால் தண்ணி வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. காமிச்சிருக்க மாதிரி 2 கைப்பிடி அளவுக்கு மட்டும் சேர்த்து விட்டிங்கன்னா போதும். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டுட்டு ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். mullangi நல்லா பூ போல் வெந்து வரணும். இடையில இடையில ஓப்பன் பண்ணி கலரிக்கலாங்க. இப்போ 8 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா mullangi நல்லா பூ போல் சாஃப்டாக வெந்து வந்து சூப்பரான சுவையான mullangi பூண்டு மசாலா ரெடியாக இருக்குது. கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருந்தால் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு போதுமானதாக இருக்கும். உங்களுக்கு இனி கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னு ஒரு 2 நிமிஷம் கழித்து பரட்டி விட்டு இறக்கிக்கலாம். நான் காமிக்கிறேன் பாருங்கள். mullangi இந்த மாதிரி அழுத்தும் போது நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது தயிர் சாதம் கூட சாப்பிட்றதுக்கு அருமையான காம்பினேஷனாக இருக்கும். வெள்ளை சாதத்தோடையும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். சாம்பார் சாதம் ரச சாதம் கூட தொட்டும் சாப்பிட்லாங்க. கடைசியாக இதுக்கு மேலே பொடி நறுக்கின மல்லியில தூவி இறக்குறீங்கன்னா சூப்பரான சுவையான mullangi பூண்டு மசாலா ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த mullangi பூண்டு மசாலா ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.